தமிழ் சினிமாவில் இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகம் கொண்டவர் கே பாக்யராஜ் அவர்கள். தமிழ் சினிமாவின் மூத்த இயக்குனர் பாரதி ராஜாவிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய இவர் அதன் பின் இயக்குனராக அவர் இயக்கிய பல படங்கள் இன்றளவும் தமிழ் சினிமாவில் ரசிக்கக்கூடியதாகவே இருக்கும். குறிப்பாக முந்தானை முடிச்சு, இது நம்மாளு போன்ற படங்களை சொல்லலாம். தற்போது சினிமாவில் பெரிய அளவுகள் பட வாய்ப்புகள் கிடைக்காததால் சில படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்து வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ் சினிமாவில் வரும் சில படங்கள் குறித்தும் அவ்வப்போது பேசும் பாக்யராஜ் அவர்கள் இந்த ஆண்டு தீபாவளியை ஒட்டி வெளியான டியூட் திரைப்படம் அறிமுக இயக்குனர் கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன் நடிப்பில் வெளியானது. இந்த படம் வசூல் ரீதியாக வரவேற்பை பெற்றாலும் டியூட் படத்தின் கதைக்களம் பல்வேறு விமர்சனங்களை பெற்று வந்தது. இந்த நிலையில் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் டியூட் படத்தில் வரும் ஒரு வசனம் குறித்து பேசிய தகவல் தற்போது இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அதில் அவர் டியூட் படத்தில் பெண்ணுக்கு தாலியை விட ஒரு ஃபீலிங்ஸ் தான் முக்கியம் என ஒரு வசனம் வரும். இந்த வசனம் யார் எழுதியது என்று எனக்கு தெரியவில்லை. பொதுவாக ஒரு பெண் திருமணத்திற்கு முன்பு யார் மீதாவது ஆசைப்பட்டிருந்தாலும் கூட, அதே போல் ஒரு பையனும் யார் மீதாவது ஆசைப்பட்டிருந்தாலும் ஒரு பெண் கழுத்தில் தாலி என்று வரும்போது இரண்டு பேரும் அவர்களின் கடந்த காலத்தை கடந்துவிட்டு எனக்கு நீ உனக்கு நான் என்று வாழ்ந்து வருகிறார்கள். அதற்கு காரணம் மற்றும் அதற்கு பெயர்தான் தாலி. பல நூற்று ஆண்டுகளாக இந்த கலாச்சாரம் பின்பற்றி வரும் பட்சத்தில் இது போன்ற வசனங்கள் கருத்துகள் பதிவு செய்வது எனக்கு சரியாக படவில்லை என பாக்யராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.